Welcome to my channel. இன்றைக்கி வந்து இது பாருங்கள், இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது எள்ளு பூ, எள்ளு செடி. இது இந்த எள்ளு செடி வந்து பூ பூத்துருக்கு. பூ பூத்த பிறகு இதில் வந்து காய் வரும். அந்த காய் முற்றின பிறகு அதை வந்து ஒரு அறு அறுவடை செஞ்சு அது ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் நல்லா புழுங்க வச்சுட்டு அதுக்கு பிறகு இதை வந்து களத்தில் போட்டு அடித்து எடுத்து எள்ளை யூஸ் பண்ணுவாங்க. அந்த எள் வந்து சுத்தமாக இருக்கும். இப்போது நேற்று எங்கள் ஊரில் ஒரு சின்ன விபத்து நட சின்னதுன்னு சொல்ல முடியாது, ஒரு விபத்து ஒன்று நடந்தது. எப்படின்னா, ஒரு பெரியவருக்கு நேற்று பதினாறாவது நாள் காரியம். அது ஈவினிங் அந்த அந்தி அளவுக்கு போகிறதுக்காக வெளியூர்லேருந்து ஒருத்தர் பைக்கில் வந்திருக்கிறாரு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த எள்ளை அறுத்த விவசாயி அந்த எள்ளை வந்து நடு ரோட்டில் போட்டு ப பரப்பி வச்சிட்டாரு. அந்த ரோடு வந்து ஒரு ஐநூறு விவசாயிகள் போய் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரோடு. அந்த பாதையில் போட்டதுனால போட்டுட்டு அடையாளப்படுத்துகிறாராம் ஒரு கல்லை வச்சு, இந்த இடத்துல எள்ளு போட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கல் வச்சுட்டாரு. இந்த இப்போ புதுசாக வந்தவருக்கு அந்த கரை நெளிவு சுழிவு தெரியாமல் அது வ எப்படியோ அந்த எள்ளு மேலே ஏற்றிட்டார். ஏற்றுனதில் அவர் வண்டி இழுத்துக்கிட்டே போய் அந்த கல் மேலேயும் அவர் விழுந்து, அந்த இழுத்துக்கிட்டு போனதுனால முகத்தில் ஒரு ஒரு சைடு வந்து அவருக்கு அப்படியே நல்லா தேய்ச்சி கண் இந்த சைடு மூக்கு ஒரு பக்கம் எல்லாம் அடிபட்டு ரத்தம் ஓவராக ப்ளீடிங். பக்கத்தில் இருந்த விவசாயிகள்லாம் என்ன செய்கிறாங்க, அவரை ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸில் பி பிக்கப் பண்ண வச்சு அவங்க ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. அவர் ரொம்ப டயர்டாகி அந்த அந்த அடிப்பட்டவருக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. இந்த மாதிரி காரியத்துக்கு வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ இந்த விவசாயிங்கள்லாம் வருத்தப்பட்டு என்ன செய்யறது, இந்த போடுறதுக்கு முன்னே இது யோசிக்கணும் இல்லையா? இது ஒரு சாப்பாட்டு பொருள். நம்ம இதை வந்து எடுத்து அப்படியே கழுவாமல் இப்படி இது மேலே வண்டி எல்லாம் போகுது, வண்டி எங்கெங்கே போய் வருது, சாண ச சாணத்து மேலே போகுது, மலத்து மேலே போகுது, நாய் செத்தாலுங்க அது மேலேயும் போகுது, இருக்கிற குப்பை கூளம் எல்லாத்துலேயும் போய்கிட்டு தான் இருக்குது. அப்படி போகும்போது நம்ம ரோடு வந்து அவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த இடத்துல நான் எவ்வளோ பேர் நடக்கிறாங்க, அந்த காலடி படுது. உணவுப் பொருள் வந்து நம்ம தெய்வமாக அந்த காலத்தில் இருந்து உணவுப் பொருளை வந்து லெஃப்ட் ஹேண்டில் தொடக்கூடாது, காலில் மிதிப்படக்கூடாது அப்படியெல்லாம் சாங்கியம் சொல்கிறாங்க. கிராமத்தில் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த எள்ளுக்கு மட்டும் அது இல்லையா? அந்த எள்ளை வந்து நம்ம எடுத்து இதை உடச்சி எடுத்து இந்த எள்ளை என்ன செய்கிறோன்னா, அதிகமாக செக்காட்டும் போது இதெல்லாம் கழுவி எல்லாம் போட மாட்டாங்க, அப்படியே தான் போட்டு அதில் ஃபங்கஸ் இருக்கா என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க, அப்படியே எண்ணெயை ஆட்டி எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் வீட்டுக்கு நம்ம உபயோகப்படுத்தும் போது நல்லா கழுவிட்டு சிலர் துவைச்சி கூட, அதாவது உரலில் வச்சு அந்த தோலெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு தான் ஆட்டுவாங்க. ஏன்னா அப்போ தான் எண்ணெய் வந்து அந்த அதாவது என்ன சொல்கிறது, ஃபங்கஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபங்கஸ் வந்து இல்லாமல் இருக்கும். அதோடு வந்து தோலில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். அப்போ வந்து தண்ணி விட்டு கழுவும்போது சுத்தமாகிடும். அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு செக்கில் கொடுத்து ஆட்டி எடுப்பாங்க. எண்ணெய் கசப்பு இல்லாமல் சுத்தமானதாக இருக்கும். ஆனால் நம்ம அப்படி பெ பெரிய அளவில் செய்யும்போது அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. பெரிய அளவில் உள்ள தொ இது அதாவது விவசாயிகிட்டேருந்து இவங்க வியாபாரிகள் வந்து கொள்முதல் பண்ணும்போது அப்படியே தான் வாங்கிட்டு போய் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்ம வந்து இதை இது வந்து சுகாதாரமான முறையிலேயே இல்லை இது. அதனால் நம்ம ரோட்டில் கொட்டுறதை விட்டுட்டு களத்தில் போட்டு அடிக்கலாம். நம்ம இடத்த அதுக்குன்னு ஒரு இடத்த வச்சுருக்கோம்ல, அங்கே போய் செய்யலாம். நடு ரோடு என்ன இவர் வீட்டு சொத்தா இப்படி பண்ணுறதுக்கு? எல்லா ஒவ்வொரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா மெயின் நேஷ்னல் ஹைவேல கூட அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அதுலேருந்து வர டஸ்ட்டு காரில் போனாலும் சரி பைக்கில் போனாலும் சரி நமக்கு டேஞ்சராக தான் இருக்குது. ஏன்னா வைக்கோலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரில் சுற்றிக்குது, கார் டயரில் சுற்றிக்குது. போகும்போது டூ வீலராக இருந்தால் இன்னும் ரொம்ப டேஞ்சர். இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். விவசாயிகள் வந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க, நல்ல உழைப்பாளிகள், நமக்கு வந்து கடவுள் மாதிரி அவங்க தான் கடவுள். அப்படி இருக்கிறப்ப அவங்க செய்கிறது எல்லாமே நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லையா? அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு விவசாயிக்கு ஒரு விவசாயி இதெல்லாம் க கம்யூனிகேஷனை கொண்டு போகணும். யாருமே அதை பற்றி வேணும் வேண்டியவன் செஞ்சால் தப்பாக செஞ்சால் கூட ரைட்டுங்கிறாங்க, வேண்டாதவங்க செஞ்சால் ரைட்டாக செஞ்சால் கூட தப்புன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மனப்பான்மையை நம்ம போக்கிக்கணும். இது வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தான் எதுவுமே நல்ல க நல்லது நடக்கும். இந்த நாலு பேர் சேர்ந்து ஏப்பா இப்படி நடு ரோட்டில் பண்ணுறீங்க, களத்தில் பண்ணுங்கள், களம் எதுக்கு வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லை அவருக்கு புரியல அப்படின்னா கூட நம்ம அட்வைஸாக கூட சொல்லலாம். இல்லை நம்ம அட்வைஸ் அவர் செய்யலன்னு கேட்காட்டு நம்ம வந்து அதை கண்டிஷனாக கூட சொல்லலாம். அந்த மாதிரி விவசாயிகள் சேர்ந்து செஞ்சால் தான், ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் தடுக்கப்படும். இப்போ இந்த ரோடை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு விவசாயி இந்த பக்கம் போகிறாங்க, காலையில் போகிறாங்க, பூ பொறுக்கிறாங்க, விடிய காலத்தில் பொறுக்கிறாங்க, அப்புறம் அஞ்சு மணி போல் பால் கறக்குறாங்க. எல்லாருமே டயர்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் தூக்க கலக்கம். மூணு மணிக்கெல்லாம் விடிய காலம் மூணு மணிக்கு எழுந்து போய் பூ பொறுக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க எவ்வளோ சோர்வாக வருவாங்க. அந்த மாதிரி டயத்தில் அவங்களோட கான்சன்ட்ரேஷனே கம்மியாக தான் இருக்கும் ரோட்டில். அதனால் அதை அந்த விபத்துக்களுக்கு ரொம்ப சான்ஸ். போ முன்ன ஒரு முறை அப்படி தான் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ரெய்னி சீசன், அது மழை காலம், மழை காலத்தில் சம்பங்கி பூ நிறைய, அதாவது வீட்டை வெளியே ஊருக்குள்ளேருந்து வயல் போகிற சுடுகாடு போகிற வரைக்கும் அந்த சம்பங்கி பூவை நிறைய கொட்டி வச்சுட்டாங்க. கொட்டி வச்சதும் அந்த நைட்டு என்ன செஞ்சிடுச்சுன்னா கொஞ்சம் தூறல் போட்டுருச்சு. தூறல் போட்ட பிறகு அந்த ரோட்டில் போன பைக்கில் போனவங்க வந்தவங்க எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் அந்த பூவில் வழுக்கி வழுக்கி விழுந்து அடிபட்டாங்க. பாலெல்லாம் பத்து லிட்ரு, ஒவ்வொருத்தருக்கும் பத்து லிட்ரு பால் பதினஞ்சு லிட்ரு பால் வந்து கொட்டி வேஸ்ட்டாக போச்சு. இதெல்லாம் வந்து விவசாயிகள் வந்து உணர்ந்து செயல்படணும். செயல்பட்டால் தான் நமக்கு நல்லது. இப்போ உணவுப் பொருட்கள்லாம் வந்து எவ்வளோ பக்குவமாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி பண்ணுனா எப்படி? உங்களை நம்பி வாழ்கிற மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டாமா? நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறீங்க, அது இல்லை இது இல்லைன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம்? விவசாயிகள் வாங்கி சாப்பிட்றவங்களாம் என்ன பண்ண முடியும்? ஸோ விவசாயிகள் வந்து மனசு வந்து மாறணும், சுகாதாரமாக இருக்கணும். அதே நேரத்தில் பாதுகாப்பாகவும் மற்றவங்களுக்கு ஆபத்து விளைவிக்காத முறையில் நீங்கள் விவசாயம் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வந்து விவசாயிகள் வந்து கஷ்டப்படுறீங்க தெரியுது, இருந்தாலும் அதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறங்கிறதுக்காக அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த வண்டி ஓட்டுறவங்க குடி போதையில் இருக்கக்கூடாது. குடிபோதையில் இருக்கிறதுனால நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் கெட்டவங்களாக குடிக்கிறீங்க, ஆனால் நல்லவங்களும் குடிக்காதவங்களும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே உங்களால் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் விழுந்த நேரத்தில் யாராலும் மற்றவங்க இடையில வந்து உங்கள் மேலே விழுந்து ஏதோ இன்னும் கொஞ்சம் பெரிய விபத்து வராமல் இருந்திருக்கும். விபத்து வராமல் போனது ரொம்ப நல்லதாக போச்சு அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடம் வந்து பெரிய ஹைவே கிடையாது, இப்போ ஒரு வண்டி போகலாம் வரலாம், அவ்வளோ இடமான இடம். அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். குடி வண்டி ஓட்டும்போது குடிக்கக்கூடாது. ஹெல்மெட் போட்டிருக்கலாம், அந்த ஆள் ஹெல்மெட்டும் போடல. ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னா கூட முகத்தில் அவ்வளோ அடிபட்டிருக்கிறாரு. இப்போ அவர் குடும்பம் என்ன கஷ்டம் இருக்குது, ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு கஷ்டம் தானே இதெல்லாம். ஸோ விவசாயிகளை தான் உணர்ந்து செயல்படணும். அதே மாதிரி உணவுப் பொருட்களை நீங்கள் உற்பத்தி பண்ணால் மட்டும் பத்தாது, உணவை சுகாதார உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக சுகாதார முறையில் சுத்தமாக மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து விவசாயிகளே தான் உங்களுக்குள்ளேயே நமக்குள்ளேயே தான் விவசாயிகள் வந்து பேசி தீர்த்து நல்ல முடிவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரோட்டில் கொட்டியெல்லாம் ஒவ்வொரு சீசன்லேயும் பார்த்திங்கன்னா ரோட்டில் கொட்டி எத்தனை விபத்து நடக்குது, இதெல்லாம் தவிர்க்கணும். Thank you.